சற்றுமுன் விஜய் வீட்டில் சிபிஐ விசாரணை அதிர்ச்சியில் தொண்டர்கள் சிக்கிய பல ஆதாரங்களால் அதிர்ச்சி தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் இந்த சூழலில் அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியில் ஈடுபட்டு வருகின்றன அதிமுக மற்றும் திமுக இடையே போட்டி என்ற நிலைமை மாறி தற்போது விஜய்யும் களத்தில் இறங்கியுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமானது பரபரப்பாக பார்க்கப்படுகிறது தமிழக அரசியல் சூழ்நிலையில் நடிகர் விஜயை மையமாக கொண்ட மாபெரும் அரசியல் அலை உருவாகும் என்ற கணிப்பு பெரிய விவாதமாகவே மாறியிருக்கிறது குறிப்பாக பார்த்தால் மார்ச் மாதத்திற்கு பிறகு அவருக்காக வெளிநாடுகளிலும் மாநிலங்களிலும் இருந்து லட்சக்கணக்கானோர் அரசியல் வேலையில் ஈடுபடுவார்கள் என்றும் கூறப்படுகிறது மார்ச் மாதத்திற்கு பிறகு ஆந்திரா கர்நாடகா கேரளா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து கூட பதினைந்து லட்சம் பேர் தமிழ்நாட்டுக்குள் வந்து விஜய்க்கு நெட்வொர்க் முறையில் வேலை செய்ய இருக்கின்றனர் இந்த தகவலை பிரபல யூடியூப் ஒருவர் தெரிவித்த நிலையில் இது அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாகவே மாறியிருக்கிறது டிசம்பர் மாதத்துடன் அவர் விஜயின் கெட்டகாலம் முடிவடையும் எனவும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு முன்பு அவர் அடுத்த முதலமைச்சர் வேட்பாளர் என உறுதி செய்யப்படும் நிலை உருவாகும் என்றும் தெரிகிறது கரூர் சம்பவம் காரணமாக கோடிக்கணக்கானோர் விஜயை பற்றி தற்போது நினைத்து வருகின்றனர் மீடியாக்கள் விமர்சிக்கலாம் குற்றம் சாட்டலாம் ஆனால் ரசிகர்களின் ஆழ்மன உறவு அதை மீறி செயல்படும் என்று அந்த யூடியூப்பர் வலியுறுத்தியிருக்கிறாராம் அமெரிக்கா ஜான் பிராஸ்கோ உள்ளிட்ட பல நாடுகளில் நடைபெறும் அரசியல் சமூக மாற்றங்களுடன் ஒத்ததாக விஜயின் அரசியல் ரீதியான ஆலையும் உருவாகும் என அவர் கணித்திருக்கிறார் அதுமட்டுமில்லாமல் இனிவரும் மாதங்களில் விஜயின் அடுத்தடுத்த நகர்வுகள் அரசியலில் கவனிக்கத்தக்கதாகவே இருக்கும் என்று வெளியாகியுள்ள இந்த தகவல் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இந்த நிலையிலோ ஓரளவுக்கு இந்த கரூர் சம்பவ வழக்கானது சுமூகமாக அதாவது தமிழக வெற்றிக் கழகத்துக்கு சார்பாகவும் இல்லாமலும் சிபிஐ விசாரணைக்கு மாற்ற உத்தரவிட்டதும் குறிப்பிடத்தக்கது மேலும் அது மட்டுமில்லாமல் தற்போது சமூக வலைதளங்களில் உச்சநீதிமன்றத்தில் தாவேகா சார்பாகவும் தமிழ்நாடு அரசு சார்பாகவும் வழக்கறிஞர்கள் வாதித்தது தற்போது விவாதமாகி இருக்கிறது அந்த வகையில் மேலும் இளைஞர்கள் நாமக்கல்லில் இருசக்கர வாகனத்தில் வந்தபோது விபத்து ஏற்பட்டதாக சில வீடியோ காட்சிகள் இருந்தபோதிலும் அது தொடர்பாக எந்த வழக்கும் இல்லாத நிலையில் அந்த வீடியோ காட்சிகளை வைத்து விஜய்க்கு எதிராக உயர்நீதிமன்றம் கருத்துக்களை தெரிவித்திருந்தது என தாவேகா தரப்பு தெரிவித்தது இந்த சூழ்நிலையிலோ விஜய் கரூருக்கு தாமதமாக வந்ததே காரணம் மேலும் கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களை இதுவரை அவர் போய் பார்க்கவில்லை என தமிழக அரசு வழக்கறிஞர் வில்சன் முறையிட்ட போது குறுக்கிட்ட நீதிபதி விஜய் கரூருக்கு போனாரா இல்லையா என்பது இந்த வழக்கிற்கு தொடர்பில்லாதது என தெரிவித்தது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது மேலும் அது மட்டுமில்லாமல் உச்சநீதிமன்றமானது இந்த கரூர் வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றிய நிலையில் தற்போதோ விஜய் வீட்டில் சிபிஐ அதிகாரிகள் விசாரணையில் களமிறங்கியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது மேலும் விஜய் மற்றும் அவர்களுடன் இருக்கும் நிர்வாகிகளுடனும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்த உள்ளதாகவும் தகவல்கள் சொல்லப்படுகிறது இதனைத் தொடர்ந்து கரூர் சம்பவம் எதேர்ச்சையாக நடைபெறவில்லை என்றும் அரசியல் கட்சியினரின் தலையீடு இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது கரூர் சம்பவத்தை தமிழக அரசு விசாரிக்கக்கூடாது கூடாது என்றும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் எனவும் கூறி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன இது தொடர்பான விசாரணையில் பாதிக்கப்பட்டவர்கள் சிபிஐ விசாரணை கேட்கட்டும் என்றும் உங்கள் அரசியலுக்கு நீதிமன்றத்தை பயன்படுத்த வேண்டாம் என்றும் நீதிபதிகள் காட்டமாக தெரிவித்துள்ளனர் விசாரணை ஆரம்ப கட்டத்தில் உள்ளதால் மனுக்களை ஏற்க முடியாது என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர் இந்த நிலையில்தான் சிபிஐ விசாரணை கோரி உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்த வழக்கு விசாரணைக்கு இருக்கிறது தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம் ஆரிமா சுந்தரம் ஆகியோர் ஆஜராகி விளக்கமும் அளித்து வருகின்றனர் அந்த சம்பவத்தின் போது காவல்துறை தான் விஜய்யை கரூரிலிருந்து செல்லுமாறு கூறியதாகவும் விஜய்யை வெளியேற்றியது போலீஸ்தான் என்றும் தெரிவித்தனர் விஜய் சம்பவ இடத்திலிருந்து தப்பிச் செல்லவில்லை என்றும் தமிழக வெற்றி கழகத்தின் தரப்பில் விளக்கமும் அளிக்கப்பட்டது அவதூறு கருத்துக்களை சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது என்றும் விஜய் அந்த பகுதியில் இருப்பது மேலும் சிக்கலுக்கு வழிவகுக்கும் என அதிகாரிகள்தான் கூறியதாகவும் தெரிவித்துள்ளனர் கரூர் சம்பவம் நடைபெற்ற இடத்திலிருந்து விஜய் தப்பிச் சென்றதாக அரசு தரப்பு உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்ததாகவும் வாதங்களை முன்வைத்தனர் விஜய் தப்பிச் சென்றதாக கூறுவது முற்றிலும் தவறு என்றும் பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பதற்கு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் அனுமதிக்கப்படவில்லை எனவும் கூறினர் மேலும் தேர்தல் பரப்புரை வழிகாட்டு நெறிமுறை வழக்கு கிரிமினல் வழக்காக பாதிக்கப்பட்டது ஏன் என்றும் வழக்கு நிலுவையில் உள்ளபோது மற்ற மனுக்களில் எப்படி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது என்றும் உச்சநீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியது தற்போது அரசியல் கட்சி தலைவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அந்த வகையில் கரூர் சம்பவம் குறித்து விசாரிக்க தனிநபர் ஆணையத்தை அமைத்து முதலமைச்சர் ஸ்டாலினும் உத்தரவிட்டிருந்தார் ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தொடர்ந்து விசாரணையும் நடத்தி வருகிறாராம் கரூர் சம்பவம் எதர்ச்சியாக நடைபெறவில்லை என்றும் அரசியல் கட்சியினரின் தலையீடு இருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது அரசியல் கட்சி தலைவர்களிடையே பெரும் சர்ச்சையாகவும் கிளம்பியிருக்கிறது இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச்செயலாளரான புஷியானந்த் போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகி வேண்டியிருந்தால் அது தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு தர்மசங்கனமான சூழ்நிலையை உருவாக்கும் என்று அக்கட்சி வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன மேலும் அது மட்டுமில்லாமல் காவல்துறை ஐஜி அஸ்ரா கார் தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணை விசாரணைக்குழு அமைக்கப்பட்டு சம்பவம் குறித்து விரிவான விசாரணை நடத்த உத்தரவிட்டிருந்தது தமிழ்நாடு அரசு இதனை கலைக்க வேண்டும் என்று தமிழக வெற்றி கழகம் கோரிக்கையும் விடுத்துள்ளது இந்த கோரிக்கையின் அடிப்படையில்தான் சமீபத்தில் கூட உச்சநீதிமன்றமானது இந்த வழக்கை விசாரணைக்கு சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டதும் குறிப்பிடத்தக்கது இந்த வழக்கின் தொடர்பாக விசாரணையில் உச்சநீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சிபிஐ விசாரணை கேட்கட்டும் என்றும் உங்கள் அரசியலுக்கு நீதிமன்றத்தை பயன்படுத்த வேண்டாம் என்றும் நீதிபதிகள் காட்டமாக தெரிவித்ததாகவும் கூறப்படுகிறது அதே சமயம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் முதலமைச்சர் ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் தற்போதோ விஜய் முதலமைச்சர் பதவியை கைப்பற்றுவதற்காக சிறக்கீழ்தரமான வேலைகளில் இறங்கியுள்ளதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது ஆனால் அதெல்லாம் திமுகவின் வெற்றிகளை பாதிக்காது என்று கருத்து கணிப்பு முடிவுகள் வெளிவந்து ஒட்டுமொத்தமான தாபேகாவிற்கும் பேரதிர்ச்சியை கொடுத்து வருகிறது இதன் காரணத்தினால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணியானது மாபெரும் வெற்றியைத்தான் பெறும் என்று திமுக தொண்டர்கள் மத்தியில் பேச்சுக்களும் அடிபட்டு வருகிறது சமூக வலைதளங்களில் கூட பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாகி திமுகவின் மாபெரும் வெற்றியை கொண்டாடி வருவதும் குறிப்பிடத்தக்கது இந்த சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றி கழகமானது படுதோல்வியை சந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோடு தனது அழிவை நெருங்கும் என்று பல அரசியல் பிரமுகர்களும் பேசி வருகின்றனர் இந்த சூழ்நிலையில்தான் தான் அதிமுக மற்றும் திமுக இடையேயான போட்டியானது இந்த நிலைமையே மாறி தற்போது விஜயும் களத்தில் இறங்கியுள்ளதால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களமானது பெரும் பரபரப்பாகவே பார்க்கப்படுகிறது தமிழக அரசியல் சூழ்நிலையில் நடிகர் விஜயை மையமாக கொண்ட மாபெரும் அரசியல் அலையானது உருவாகும் என்ற கணிப்பு பெரிய விவாதமாகவே தற்போது மாறியிருக்கிறது அதே சமயம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக திமுக இடையேயான இந்த அரசியல் சூழலில் இந்த தார்மீக வெற்றி ஒரு கட்சியாகவே பார்க்கப்படாது என்றும் தமிழக மக்கள் மத்தியில் பேச்சுக்கள் அடிபட்டு வருவதால் தற்போது தாபேகாவானது களையும் சூழலில் உருவாகியிருக்கிறது இப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் பீட்டில் சிபிஐ அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டுள்ளதாகவும் விஜய் மற்றும் அவருடன் இருக்கும் நிர்வாகிகளிடம் விசாரணை நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது இந்த தகவலால் தற்போது பனையூரில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது